ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் மதிய வணக்கம். இந்த மத்தியான நேரத்துல நம்ம சாப்பிடுவோம்ல, அதனால இந்த கீரையை பத்தி நான் உங்களுக்கு சொல்றேன். மூக்கிரட்டை கீரை ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை வாங்கி நல்லா சுத்தம் பண்ணி கழுவி வச்சிருக்கோம். இப்போ நாங்க அதை வந்து சாறு எடுத்து சேல்ஸ் பண்ண போறோம். நம்ம பொரியல் பண்ணலாம், சூப்பு வைக்கலாம், கடையலாம், எது வேணாலும் செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாங்க சாறு எடுக்க போறோம். கிட்னியை சீரா வச்சுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். முழங்கால் வலி, மூட்டு வலி அதெல்லாம் நல்லா கேட்கும் ஃப்ரெண்ட்ஸ். அருமையான மெடிசன் குணமுடைய கீரை இது. இப்போ இதை நம்ம அரைச்சிருவோம் ஃப்ரெண்ட்ஸ். அரைச்சிட்டு நல்லா நைஸா அரைச்சிட்டு சுடுதண்ணிக்கு நம்ம கொஞ்சம் பாத்திரத்துல தண்ணி எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு தேவையான அளவு தண்ணி எடுத்துக்கணும். இதை பாருங்க, தண்ணி எடுத்துட்டோம். இப்போ இந்த அரைச்ச சாறை அதுல விட்டுருவோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருபத்தஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டு வடிகட்டிடுவோம். தேவையா இருந்தா சால்ட்டு போட்டுக்கலாம், பெப்பர் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். நீங்க எங்க கிடைச்சாலும் வாங்கி சாப்பிட்டு பாருங்க. ரோட்டோரங்கள்ல எங்க வேணாலும் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எங்க சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.